மிக்ஜாம் புயலில் தூய்மை பணியில் ஈடுபட்ட அறந்தாங்கி பணியாளர்களுக்கு அறந்தாங்கி நிஷா உதவித்தொகை வழங்கினார். சென்னையில் மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட வீதிகளில் அறந்தாங்கி நகராட்சியில் இருந்து சென்று பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு அறந்தாங்கி நிஷா உதவித்தொகை மற்றும் அரிசி போன்றவற்றை நகராட்சி தலைவர் ஆனந்த் ஆகியோர் வழங்கினர். உடன் நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், விஸ்வமூர்த்தி மற்றும் நகராட்சி ஆணையர் பாலசுப்ரமணியன், நகராட்சி பணியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.
மழை வெள்ளத்தில் நிறைய பேருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச சில உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நம்மளோட சேர்ந்துமே நம்ம நண்பர்கள் நிறைய உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்த உடனே கேட்டது எப்படி இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு. நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போகிறதுனால எங்களுக்கு அந்த அந்த பணத்தை வச்சு என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த ஒர்க் இப்போ ஸ்டார்ட் பண்ணல, நம்ம கஜாலேருந்து இப்போ வரைக்குமே அந்த ஒர்க்கு போய்கிட்டே தான் இருக்குது. அதில்.